வணக்கம். அன்பு பெற்றோரே, குழந்தைகளிடத்தில் பாகுபாடு காட்டாதீங்க. ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு, பெரிய குழந்தை சின்ன குழந்தைன்ற பாகுபாடு, நல்லா படிக்கிற குழந்தை படிக்க கஷ்டப்படுற குழந்தைக்கு இடையே இருக்கிற பாகுபாடு, சொல்கிற பேச்சை கேட்குற குழந்தை சில குழந்தை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது அதற்கிடையில் இருக்கிற பாகுபாடு, உடல்நிலை சரியில்லாமல் ஒரு குழந்தை வீட்டில் இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு அதீத கவனிப்பும் மற்ற குழந்தைகளுக்கு ஒரு பாகுபாடு. இந்த மாதிரி அந்த பாகுபாடுகள் காட்டாமல் இருக்கிறது குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆண் பெண் இருவரையுமே வேலை செய்ய சொல்லுங்கள், இருவரையுமே கடைக்கு அனுப்புங்க. பெண் அப்படின்றதுனால அந்த குழந் குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸை நிறுத்துறது, டான்ஸ் தான் போகணும்னு சொல்கிறது, இதை தான் பாகுபாடுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பாகுபாடு காமிக்கும்போது குழந்தைகள் தாழ்வு மனப்பான்மையோடு வளர வாய்ப்புகள் உண்டு. மனச்சோர்வுகள் ஏற்படும், ஒரு வெறுப்பு வரும், ஆளுமையில் நிறைய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இது குழந்தையினுடைய மன வளர்ச்சியையும் ஆளுமை வளர்ச்சியையும் தடை செய்யும். அதனால் தயவுசெய்து பெற்றோர்கள் குழந்தைகளுக்கிடையே பாகுபாடு காட்ட வேண்டாம். எல்லா குழந்தையும் தனித்தன்மையானவர்கள். நன்றி.